Good morning. Great Sunday to all. Doctor Puratchi Kalaignar Vijayakanth அவர்கள் இல்லாத முதல் பிறந்த தின நாள் இதுவாகும். இந்நாளிலே அன்னாரின் நினைவுகளை போற்றி அவர் தர்ம சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவதாக அவருக்காக இந்த பாடல் பாடி சமர்ப்பிக்கப்படுகிறது. வாழ்க புரட்சி கலைஞர் அவர்களின் புகழ், ஓங்குக அவரது தர்ம சிந்தனை என்றென்றும் நம்முடனே இருந்து நம்மளை வழிநடத்துவதாக நம்பிக்கை கொள்வோம். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகு வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழிய சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டுடுமா, வீண் பழிய தீர்த்துடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சமென்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதெங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த பொண்ணு ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்துடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. என்றென்றும் எங்கள் நினைவில் நீக்கமற நிறைந்திருப்பீர் டாக்டர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களே. என்றும் உங்கள் புகழ் ஓங்குக. தர்ம சிந்தனையும்.